அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன் வைத்துள்ளவர்களுக்கு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்தியை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்க நகைக்கடன் விதிமுறைகளில் புதிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய விதிகள் என்ன என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். ரூபாய் இரண்டரை லட்சம் வரை கடன் பெறுபவர்களுக்கு கடனாளியின் திருப்பி செலுத்தும் திறன் பற்றிய நிபந்தனை கைவிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி ரிசர்வ் வங்கியின் வழி வழிகாட்டுதல் படி மறுக்கப்பட்ட கடனை புதுப்பித்தல் மற்றும் கூடுதல் கடன் தற்போது வழங்கப்படும். அதற்காக புதிதாக கடன் விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது கடனை புதுப்பிக்கும் போது அல்லது கூடுதல் கடன் பெறும்போது முந்தைய வழிகாட்டுதல் படி விதிக்கப்பட்டிருந்த தங்க பரிசீலனை தொகை, கடன் செயல்முறை தொகை எதுவும் புதிதாக விதிக்கப்படாது. நகைக்கான ரசீது கேட்கப்படாது. பழைய முறைப்படியே கடன் வாங்குபவர்கள் இந்த நகை என்னுடையதான் என்று சுய அறிவிப்பு செய்தாலே போதும். ரூபாய் இரண்டரை லட்சம் வரை கடனுக்கு நகை மதிப்பில் எண்பத்தைந்து சதவீதமும், இரண்டரை லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் பெறுபவர்களுக்கு நகை மதிப்பில் எண்பது சதவீதமும், ரூபாய் ஐந்து லட்சத்துக்கு மேல் கடன் பெறுபவர்களுக்கு நகை மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் கடன் வழங்கப்படும். விவசாய கடன் மற்றும் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல் அவசர கடன் வாங்குபவர்கள் எந்த நோக்கத்திற்காக கடன் வாங்குகிறார்களோ அதை உறுதி செய்யும் பொறுப்பு கடன் வழங்கும் நிறுவனங்களை சார்ந்தது என்ற சரத்து நீக்கப்பட்டு விட்டது. கடன் வழங்கும் நிறுவனங்கள் கடனாளியின் கணக்கில் தான் கடன் தொகையை செலுத்த வேண்டும். மூன்றாம் நபர் கணக்கிற்கு கடனை வழங்கக்கூடாது. நகைக்கடன் முழுவதுமாக செலுத்தப்பட்ட உடனே அன்றைய தினமே நகைகளை கடனாளிகளிடம் திருப்பி தர வேண்டும் அல்லது அதிகபட்சமாக ஏழு வேலை நாட்களுக்குள் திருப்பி தரப்பட வேண்டும். தாமதமாகும் ஒவ்வொரு நாளைக்கும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் கடனாளிக்கு ரூபாய் ஐயாயிரம் இழப்பீடாக வழங்க வேண்டும். மேலும் நகையை தாமதமாக திருப்பி கொடுத்தால் கடனாளி கடன் வழங்கும் நிறுவனத்திடம் வேறு இழப்பீடு கோரும் உரிமையும் உள்ளது. வங்கிகளால் விற்கப்படும் இருபத்தி ரெண்டு கேரட் அல்லது அதற்கு மேல் தூய்மையான தங்க நாணயங்களுக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும் என்ற நிபந்தனை கைவிடப்பட்டது. கடன் வாங்குபவர்களின் நலனை பாதிக்கும் குறிப்பாக கடனுக்காக நிபந்தனைகள் மற்றும் முக்கிய கடிதங்கள் அனைத்தும் அந்தந்த மாநில மொழிகளிலே அல்லது கடனாளிகள் விரும்பும் மொழியிலே இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.